என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு உறவும் களிப்பும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி லூக்கா முதல் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம் முதல் நாற்பத்தி நான்காம் வசனம் முடிய. உறவும் களிப்பும். மரியாள் சகரியாவின் வீட்டுக்குள் பிரவேசித்து எலிசபெத்தை வாழ்த்தினாள். லூக்கா முதல் அதிகாரம் நாற்பதாவது வசனம். மரியாளுக்கு எலிசபெத் இனத்தாளாவாள். அவளும் கர்ப்பம் தரித்திருக்கிறாள் என்று அறிந்த மரியாள் தன் வாழ்த்துதலை தெரிவிப்பதற்காகவும் அன்பையும் மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொள்வதற்காகவும் சகரியாவின் வீட்டுக்கு புறப்பட்டு போகிறாள். இப்படி உறவு பாராட்டுவது பழுதற்ற மகிழ்ச்சியை உண்டாக்கும். அன்பை கொடுக்கவும் வாங்கவும் ஏற்ற தருணங்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எலிசபெத்தை வாழ்த்தும் போது அவளுடைய வயிற்றில் இருந்த பிள்ளை துள்ளிற்றாம். அதுவும் களிப்பாய் துள்ளிற்றாம். ஐந்தாம் மாதம் முதலே பிள்ளை துள்ளுவதை தாய் உணர முடியும். இயேசு கிறிஸ்துவுக்கு வழியை ஆயத்தம் பண்ண போகிற அந்த குழந்தைக்கு அப்போதே களிப்பு. எலிசபெத்தும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு மரியாளை வாழ்த்துகிறாள். நீயும் உன் கர்ப்பத்தின் கனியும் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் என்று வாழ்த்துகிறாள். பாக்கியவதி என்று பாராட்டுகிறாள். மரியாளும் மனதில் மகிழ்ந்தவளாய் என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது என்று கவிதை பாடுகிறாள். அன்பை பெறுபவர்கள் நிச்சயமாய் சந்தோஷப்படுவர். அதே போல அன்பு கூறுபவர்களும் கூட சந்தோஷப்படுவர். காசு பணம் தேவையில்லாத பெரும் மகிழ்ச்சி இது. கிறிஸ்தவ இல்லங்களில் இந்த அன்பு பகிர்வு அதிகமாக வேண்டும். இப்போதோ அவசியமான சமயங்களில் கூட குடும்பங்கள் ஒன்றாய் இணைவதும் இல்லை, அன்பை பகிர்வதும் இல்லை. எனவே வாழ்க்கை வனாந்தரமாகிறது. அன்பு, பற்று, பாசம், உறவு யாவும் குறைந்து பணம், பொழுதுபோக்கு போன்றவை நம் வாழ்க்கையில் அதிக இடத்தை பிடித்து கொண்டன. உறவு என்பது வாழ்க்கைக்கு உற்சாகம் தரும் ஓர் ஊட்டச்சத்து. அதை இழந்துவிட வேண்டாம். உறவு என்பது வாழ்க்கைக்கு உற்சாகம் தரும் ஓர் ஊட்டச்சத்து. அதை இழந்துவிட வேண்டாம். மரியாளும் வாழ்த்திடவே, எலிசபெத்தும் மகிழ்ந்திடவே, மரியாளும் வாழ்த்திடவே, எலிசபெத்தும் மகிழ்ந்திடவே. வயிற்றில் உள்ள பிள்ளை களிப்பாய் துள்ளியதே, வயிற்றில் உள்ள பிள்ளை களிப்பாய் துள்ளியதே. இயேசு பிறந்த நம் இல்லங்களில் இந்த வாழ்த்துதல் பெருகட்டுமே. இயேசு பிறந்த நம் இல்லங்களில் இந்த வாழ்த்துதல் பெருகட்டுமே. ஜெபம். தேவனே, நாங்கள் ஒருவரையொருவர் வாழ்த்தி உற்சாகப்படுத்தி உம்முடைய அன்பை பகிர்ந்து கொள்ளும் அறிவை தாரும். ஆமேன்.